ஆசைக்கு எல்லையே இல்லை. ஆன்மிக கதைகள். இந்த உலகத்தையே ஆளுகின்ற அதிகாரம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று பேராசை கொண்டான் ஒரு மன்னன். தன் குருவிடம் சென்று அதற்கு வழியும் கூறுமாறு கேட்டான். குரு இந்த மன்னனுக்கு பாடம் புகட்ட விரும்பினார். அவர் அரசனிடம், ஆனால் இதற்கு முன்பு எனக்கு ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும் என்றார். அரசன் ஆவலுடன் சொல்லுங்கள் என்றார். பார், என் கையில் ஒரு செப்பு குடுவை. இந்த செப்பு குடுவைக்குள் உன்னால் முடிந்ததை கொண்டு நிரப்பித் தருவாயாக என்றார். அவ்வளவுதானா என்று எண்ணியபடி பணியாளரை அழைத்தான் மன்னன். அவரிடம் இதில் பொற்காசுகள் நிறைந்த பட்டுத்துணி மூட்டை ஒன்றை தந்து அந்த குடுவைக்குள் நிரப்பச் சொன்னான். அவனும் அந்த பொற்காசுகளை அந்த குடுவையில் கொட்டினான். குடுவை நிறையவே இல்லை. அது மிகவும் சிறியதுதான், ஆனால் நிறையவே இல்லை. பாதிக்கு மேல் காலியாகவே இருந்தது. இன்னும் நிறைய காசுகள் கொட்டப்பட்டன. அதுவோ நிறையாமலே இருந்தது. குருவுக்கு என்ன, அது நிறையாமலே இருக்கிறது என்று கேட்டார் குரு. அரசே, இந்த சின்ன குடுவையை நிறைக்க முடியவில்லையா என்று கேலியாக வேறு கேட்டார். மன்னனுக்கு அவமானமாகிவிட்டது. அரண்மனையில் இருக்கும் பொற்காசுகள் மற்றும் விலையுயர்ந்த மணிகள் எல்லாவற்றையும் கொண்டு வரச் சொன்னான். அனைத்தையும் போட்டும் அந்த மாயப்பாத்திரம் நிறையவே இல்லை. கஜானாவும் காலியாகிவிட்டது. மன்னன் மனம் கலங்கினான். குரு அரசனிடம், இது மனித மனதின் ஆசை என்ற பொருளினால் செய்யப்பட்ட குடுவை, இதை நிரப்பவே முடியாது. ஆசைக்கேது அளவு என்றார். மன்னனுக்கு அப்போதுதான் தன் தவறு புரிந்தது. மன்னன் குருவை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். இதேபோல் இன்னொரு ஆன்மீக கதை. ஒருவன், கடவுளே, என்னிடம் பேச மாட்டாயா என்று ஒருவன் நெஞ்சுருக வேண்டினான் கோயிலுக்கு சென்று. அப்போது அவன் அருகில் ஒரு குயில் வந்து குவிற்று. ஆனால் அதை அவன் கவனிக்கவில்லை. கடவுளே, என்னிடம் நீ பேச மாட்டாயா என்றான். இப்போது அவன் உரத்த குரலில் கத்தி கேட்டான். அப்போது வானத்தில் பலத்த இடியோசை கேட்டது. அதையும் அவன் கவனிக்கவில்லை. கடவுளே, உன்னை நான் உடனடியாக பார்க்க வேண்டும் என்று இப்போது அவன் வேண்டினான். அப்போது வானில் ஒரு தாரகை சுடர்விட்டு பிரகாசித்தது. அதையும் அவன் கவனிக்கவில்லை. கடவுளே, எனக்கு ஒரு அதிசயத்தை காட்டு என்று பிரார்த்தனை செய்தான். அப்போது அருகில் ஒரு குழந்தை பிறந்து அழும் சத்தம் கேட்டது. அதையும் அவன் கவனிக்கவில்லை. கடவுளே, நீ இங்கு என் அருகில் இருக்கிறாய் என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்ள? என்னை நீ தொட வேண்டும் என்று கூவினான். அப்போது அவன் தோளில் ஒரு அழகிய வண்ணத்து பூச்சி வந்து அமர்ந்தது. அவன் அதை கையால் அப்புறப்படுத்தினான். கடவுள் நம்மை சுற்றி சிறிய எளிமையான விஷயங்களில் இருக்கிறார். இதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அருட்கொடையை தவற விட்டு விடாதீர்கள். கடவுள் என்ற இறைத்தன்மை நீங்கள் எதிர்பார்க்கும் வடிவில் வருவார் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அவர் எந்த ரூபத்திலும் வரக்கூடும். அதை நாம் புரிந்துவிட்டால் எங்கும் அவனே நம்முள் இருப்பான்.